கோவை ராம்நகர் பகுதியில் நடைபெற்ற JEE மற்றும் நீட் தேர்வுகளுக்கான அன் அகாடமி பயிற்சி மைய திறப்பு விழாவில் மத்திய இணை கோவையில் பல முக்கிய திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. மாநகராட்சி ஆணையாளர் தகவல். கோவையை அடையாளமாக காட்டும் வகையில் 300 கோடியில் அமைக்கப்படும் செம்மொழி பூங்கா, நூலகம், கிரிக்கெட், ஹாக்கி மைதானங்கள் உள்ளிட்ட பல திட்டங்கள் அமல்படுத்தப்படுகின்றன. தமிழக முதல்வர் ஸ்டாலின், நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறைகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் தெரிவித்தார். இந்திய ரியல் எஸ்டேட் மேம்பாட்டு சங்கங்களின் கூட்டமைப்பு கோவை கிளையின் புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்கும் நிகழ்ச்சி கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் பங்கேற்று பேசினார்.
ஒரு அன்பான நினைவு சின்னம். அடுத்ததாக திரு அபிஷேக். Thank you so much. Now ஒரு பெரிய கைத்தட்டலோட மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். Full 2 years. அடுத்ததாக அண்ட் அவார்டிஸ் எல்லாருமே ஸ்டேஜ்லயே ஸ்டே பண்ணிக்கலாம். In the end we will have வாழ்த்துக்கள். அடுத்ததாக இம்மீடியட். So we will கூடவே அபிஷேக் சார். Team.